வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் மூணு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய கங்கா ஸ்நானம், தீபாவளி பண்டிகை, தீபாவளி நோன்பு நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய விசேஷங்கள் என்னவென்றால் கங்கா ஸ்நானம் மற்றும் தீபாவளி பண்டிகை மற்றும் தீபாவளி நோன்பு. இந்த மூன்று விஷயங்களையும் கங்கா ஸ்நானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தீபாவளி பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தீபாவளி நோன்பு, தீபாவளி பண்டிகை, தீபாவளி நோன்பு இரண்டும் ஒரே பதிவில் தான் இருக்கும். இந்த தீபாவளி நோன்பை எப்போ செய்யணும், எத்தனை மணிக்குள்ளே செய்யணும் என்றெல்லாம் வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் மாலை நான்கு மணி பத்தொம்போது நிமிடத்திற்கு மேல் அமாவாசை திதியானது வருகிறது. இந்த அமாவாசைனா இருட்டு நாள், எதையும் செய்யக்கூடாது, வெளியூர் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படின்லாம் நமது பதிவிலே தினந்தோறும் பஞ்சாங்க பதிவிலே போ பதிவிடப்பட்டு வருகின்றது. அது உண்மைதான். ஆனால் இன்றைய தினம் தீபாவளி பண்டிகை பண்டிகைக்குத்தான் முக்கியத்துவம் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இருந்தாலும் மாலை நேரத்தில் நான்கு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு மேல் வெளியூர் பயணம் செய்யக்கூடியவர்கள் தயவு செய்து சிறிதளவு தயிரை சாப்பிட்டு விட்டு தாங்கள் பயணம் செய்யுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் மூணு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருதோ சரத் ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாதம். சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி இருபத்தைந்து நாழிகை முப்பத்தி இரண்டு வினாடி மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் முப்பத்தி எட்டு நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி, இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. ஏனெனில் தங்களது நட்சத்திரமானது இதே ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினம் வருகின்றது. அன்றைய தினத்தில்தான் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அதிகாலை வேளை மூன்று மணி முதல் ஆறு மணிக்குள் கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும். தீபாவளி பண்டிகை ஆறு மணிக்கு மேல் வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது வஸ்திரம்னாக்க புது புத்தாடை. தீபாவளி நோன்பு, இந்த தீபாவளி நோன்பு இருக்கிறவா சாயந்தரம் நாலு மணி பத்தொம்போது நிமிஷத்துக்கெல்லாம் அமாவாசை வந்துடுறது. அதனால் நாலு மணிக்குள்ளே சாயந்தரம் காத்தாலேருந்து சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே நோன்பு எடுத்துடணும். அதுக்கப்புறம் நோன்பு செய்யக்கூடாது. வைசிரா இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை புதன் ஹோரை. ஆனால் இன்றைய தினம் தீபாவளி பண்டிகை நாளாக இருப்பதால் பண்டிகை நாளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், மற்ற எதுவும் கிடையாது. இன்றைய விசேஷமானது இன்றைய இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராசிரமம் சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி மூன்று நிமிடம் வரை சந்திராசிரமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டமதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர புரோட்டமதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி இரண்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.